I call our beloved Ustad to give welcome speech.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஒரு அற்புதமான இந்த ரபியுல் அவ்வலுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த மாதத்திலே ஒவ்வொரு நாளும் தொடர் பயான் நிகழ்ச்சியிலே நாம் எல்லோரும் ஒன்று கூடியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நேரத்திலே நம்முடைய இந்த அற்புதமான இந்த கல்லூரியை கட்டமைத்த, இதை செதுக்கிய, உருவாக்கிய மர்ஹூம் அமீர் அலிஜி அவர்களை நாம் இந்த நேரத்திலே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா அவருடைய மன்னரை சுவன பூஞ்சோலையாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. மதியம் கூட ஜும்மா முடித்து விட்டு சலாம் வைத்து ஓதுனாங்க. ஒரு அழகா சலாம் வைத்து ஓதி முடிச்சுட்டு நம்முடைய அக்ரம் உஸ்தாத் துவா செஞ்சாங்க. அந்த துவால ஒரு வார்த்தை, அழகான ஒரு வார்த்தை அவங்க பதிவிட்டாங்க. அந்த துவால ரொம்ப அற்புதமான துவா, அது உண்மையான துவா. அதாவது இருக்கிற எத்தனை கல்லூரிகள் இருந்தாலும் இவ்வளோ அழகான ஒரு பள்ளிவாசல், தங்கக்கூடிய இடம், ஆடிட்டோரியம், மெஸ் என்று ஒரு ஃபுல்ஃபில்லா அமைஞ்ச ஒரு கல்லூரி அப்படின்றது நம்முடைய இந்த கம்பத்தில் அமைந்திருக்கக்கூடிய அமீர் அலிஜி அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த கல்லூரி அப்படின்னு சொல்லி அழுது அமீர் அலிஜி அவர்களுக்காகவும் அவருடைய குடும்பத்தாருக்காகவும் குறிப்பாக ஹாஜி அலி அவர்களுக்காகவும் துவா செய்தார்கள். துவா செய்யும்போது ரொம்ப உணர்வுபூர்வமாக இருந்துச்சு. கடைசி அமீர் அலிஜி அவர்கள் வஃபாத் ஆகக்கூடிய அந்த வருஷத்துடைய ரபியுல் அவ்வல்ல, கடைசியா ரபியுல் அவ்வல்ல ஆடிட்டோரியத்துல என் பக்கத்துல உட்காந்து மாணவர்கள்ட்ட பேசுறாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ரபியுல் அவ்வல்ல என்ன செய்வோம், ரொம்ப மாணவர்களுடைய அந்த ரபியுல் அவ்வலுடைய நிகழ்ச்சி, அந்த மஜ்லிஸ் எல்லாத்துலயும் ரொம்ப அப்படியே ரொம்ப இன்ஸ்பயர் ஆயிட்டாங்க. ஒரு கட்டத்துல என்னாச்சுன்னா, அமீர் அலிஜி அவங்களுக்கே நாங்கள் தலப்பா கட்டி விட்டுட்டோம். தலப்பா கட்டி விட்டு உட்கார வச்சு ஃபுல் மஜ்லிஸ் அட்டன் பண்ணிட்டு கடைசியா பேசும்போது ரொம்ப அழுதாங்க. மாணவர்களுக்கு மத்தியில, உஸ்தாத்மார்களுக்கு மத்தியில அழுது ரொம்ப சொன்னாங்க, அல்லாஹு தாலா எனக்கு இன்னும் ஒரு ஒரு அஞ்சு வருஷம் மட்டும் அல்லாஹு தாலா எனக்கு ஆயில கொடுத்தா இன்ஷா அல்லாஹ் இன்னும் சிறப்பான முறையில இதை கட்டமைச்சிருவேன், அல்லாஹ் எனக்கு இன்னும் கொஞ்சம் காலம் ஆயில கொடு அப்படின்னு துவா செஞ்சாங்க. ஆஹ் ரொம்ப வலியுறுத்தினாங்க, ஆசைப்பட்டாங்க. அதுக்கு பிறகு சொன்னாங்க, இன்ஷா அல்லாஹ் ரபியுல் அவ்வல் நம்ம பிரியாணி போ, அடுத்த ரபியுல் அவ்வலுக்குலாம் நம்ம ஃபுல்லா அந்த உணவு விஷயத்துல பயங்கரமா நம்ம பண்ணணும் அப்படின்லாம் மைக்கில் அவங்க பேசினாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய நாட்டம் அந்த வருஷத்துக்கு பிறகு அந்த கொரோனாவோட இதுல அல்லாஹ் அவர்களுக்கு இதா அல்லாஹ் அஜல் எப்பன்னு வச்சுட்டா ஒரு நிமிஷம் முந்தவும் செய்யாது, ஒரு நிமிஷம் பிந்தவும் செய்யாதுன்ற மாதிரி அல்லாஹ் அவர்களை தன் பக்கம் அழைத்து கொண்டான். இருந்தாலும் இந்த கல்லூரி அவருடைய துவா பரக்கத்துல இன்னும் தொடர்ந்து சிறப்பாக அவங்க வஃபாத்தா இத்தனை வருடம் ஆனாலும் இன்ஷா அல்லாஹ் கியாமத்து வரைக்கும் இந்த கல்லூரி எந்த தோய்வும் இல்லாமல் மிகச் சிறப்பாக இன்ஷா அல்லாஹ் நடக்கும் என்பதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அல்லாஹ் தாலா அவருடைய இஹ்லாஸுக்கேற்ப இன்ஷா அல்லாஹ் இந்த கல்லூரி, ஏன்னா இந்த ஊர்ல எவ்வளவோ கோடீஸ்வரங்க இருக்கிறாங்க, கோடியிலேயே புரள்றவங்களா இருக்கிறாங்க இந்த ஊர்ல.
ஒரு க-, எத்தனையோ கல்யாணங்கள்ல பாக்குறோம், கம்பத்துல வெறும் லைட் செட்டிங் மட்டுமே ஒரு லட்சம் ரூபா, பல லட்சங்களுக்கு லைட் செட்டிங் மட்டுமே திருமணங்கள்ல செலவழிக்கிற, அஹ், கம்பத்துல இருக்கக்கூடிய எத்தனையோ பணக்காரர்கள் நம்ம பார்க்கிறோம். ஆனா கம்பத்துல இருந்த எந்த பணக்காரனுக்கும் வராத ஒரு சிந்தனை, கையில காசு இருந்தா என்ன தோணும்? நம்ம வீடு வாங்கணும், அதை வாங்கணும், இதை வாங்கணும், நம்ம அப்படி வாழணும், இப்படி வாழணும், இப்படிலாம் தோணக்கூடிய இந்த மக்களுக்கு மத்தியில ஒரு குறிப்பிட்ட அளவு சம்பாதிச்சு முடிச்சுட்டு, எப்பா என் மகனுக்கு மகளுக்கு எல்லாத்துக்கும் நான் சொத்தை பிரிச்சு கொடுத்துட்டேன், இந்த உங்களுக்கு வேணா பங்கெல்லாம் நீங்க வச்சுக்கோங்க, இதான் உங்களுடைய பங்கு, இதுக்கு பிறகு நான் இந்த கல்லூரியை உருவாக்குவேன், இந்த மதரசாவை நான் உருவாக்குவேன், இதுல எதுவுமே இருக்காது, இது தொடர்ந்து இது சிறப்பா நடக்கணும்னு ஒரு ட்ரஸ்ட்டை அமைச்சு அவ்வளவு அழகான முறையில ரொம்ப குறைஞ்ச மாசத்துல இந்த பில்டிங்கை கட்டி மிகச் சிறப்பா ஊருக்கே விருந்து போட்டு அப்படி என்ன செஞ்சாங்க, இந்த கல்லூரியை ஆரம்பிச்சு தன்னுடைய கனவு கற்பனையோடு இந்த கல்லூரியை ஆரம்பிச்சு அதற்கு பிறகு நாங்களெல்லாம் வந்த பிறகு கூட, அதாவது இன்னும் ஞாபகம் இருக்கு, அதாவது அந்த காலம்லாம் ஒரு பொற்காலம். நான் அடிக்கடி மெஸ் டிபார்ட்மெண்ட் ஆஷிக்கிட்ட அடிக்கடி நான் சொல்லுவேன், அதாவது ஆஹ், அரிசி மூட்டை அப்படின்னா நூறு மூட்டை இறங்கிரும். உண்மையாவே அந்த கண்ணு அப்ப ஒரு ஒரு லாரி வந்து நிற்கும், மூட்டை இறங்கிரும். எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த அளவுக்கு ஒரு தன்னை வந்து சாக்ரிஃபைஸ் இந்த கல்லூரி நடக்கணும், எப்படியாவது நல்ல விதமா நடக்கணும். அதே மாதிரி வாரத்துக்கு ரெண்டு தடவை கறி, ஒரு தடவை முட்டை, அது பிறகு இந்த மல்லிகை ஜாமான என்னன்னா லிஸ்ட் போட்டு கொடுத்துருவோம், பார்த்தா எந்த இறங்கிரும். அதுல எல்லா அவங்க அந்த வாரத்துக்கு ஒரு தடவை வந்து அந்த முன்னாடி இருக்கிற ஆஃபீஸ்ல உட்காந்து பார்ப்பாங்க, கணக்கு பார்ப்பாங்க, என்ன ஏது அப்படின்னு பார்ப்பாங்க. சில நேரங்கள்ல குறைகள் இருக்கும், அந்த குறைகளை கூட பெருசா இது பண்ண மாட்டாங்க. மெஸ்ஸில் கிளீனிங்கு இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி கூப்பிட்டு விசாரிப்பாங்க, எப்படி இருக்குது, இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணுங்கன்னு ஆலோசனைகள் கொடுப்பாங்க. ஒரு பாசிட்டிவாவே நம்மளை அணுகுவாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு சீதேவி தான் அமீர் அலிஜி அவங்க. இந்த நேரத்துல அவங்க நம்ம என்றைக்கும் அவங்களோட நம்ம துவா செய்யணும். என்னுடைய கடமைலாம் என்ன அப்படின்னா, தினமும் காலையில நம்ம குடும்பத்தோட நாங்கெல்லாம் என்ன செய்யறோம், அமீர் அலிஜி அவர்களுக்காக துவா செய்யறோம். மாணவர்கள் நீங்களும் உங்களுடைய ஹத்தமுல் குரான்ல, ஏன்னா இவ்வளவு அழகான பில்டிங், டைல்ஸ் பாருங்க, இந்த டைல்ஸே குளுமையை கொடுக்கும். நாங்க ஓதன மதரசா பிலாலி அரபிக் கல்லூரியில சென்னையில நெம்மலையில இருந்துச்சு. அந்த கல்லூரியில நீங்க கொண்டு போய் விட்டா அப்படின்னா ஒரு வாரம் தங்க மாட்டீங்க, அப்படியே அனல் பறக்கும், அப்படியே முன்னாடி கடலுடைய அந்த உப்பு காற்று வீசும். அங்க அந்த மேல ஷெட்டுல படுத்திருப்போம், மூணா ரெண்டாவது மாடியில ஷெட்டு. அப்படி அந்த பன்னெண்டு ஒண்ணு தூங்குற டைம்ல அப்படி படுத்து ஒரு மணிக்கு எந்திரிச்சு பார்த்தா அப்படியே வேர்வையிலேயே குளிச்சிருப்போம், வேர்வையிலேயே குளிச்சிருப்போம். தண்ணிலாம் எப்படி அப்படின்னா, நாங்க ஏழு வருஷம் ஓதக்கூடிய காலத்தெல்லாம் ஒன்றரை பக்கெட்டு தான் குளிக்கிறதுக்கு. அவன் என்ன செய்வாங்கன்னா, மெஸ்ஸு அந்த தண்ணி பொறுப்பாளி என்ன செய்வாங்கன்னா தண்ணி விடுவாங்க. நாங்கள் அந்த பக்கெட்டை எங்களுடைய பக்கெட் எடுத்துட்டு வந்து ஒன்றரை பக்கெட் வாங்கிட்டு போய் குளிப்போம். துவைக்கிற டைம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பக்கெட்டு கொடுப்போம், ஒரு பக்கெட் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஒன்றரை பக்கெட்டு குளிச்சுட்டு ஒரு பக்கெட்ல அலசிடணும்.
இப்படிலாம் நாங்கள் த ஏன்னா சென்னை அந்த ஒரு இதில் இதுவாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அல்லாஹ் அக்பர். அதுலேயும் மழைலாம் வந்துருச்சுன்னு நினச்சிக்கோங்களேன், எல்லாம் புயலால் பாதிக்கப்பட்ட பகுதி மாதிரி ஆயிரம் மதரசா. இது குறைக்காக சொல்லலை, இப்படிலாம் நாங்கள் ஓதலாம். ஏழு வருஷம் அந்த பிலாலி அரபிக் கல்லூரியில் அந்த நெம்மலியில இந்த கோலத்தை தாண்டி அந்த கடலுக்கு அந்த சைடு கடல், ரோட்டுக்கு இந்த சைடு அதிபாதாளத்தில் அப்படி கீழே இருக்கும் கல்லூரி. ஆனால் அப்படிலாம் நாங்கள் கஷ்டப்பட்டு துவைக்கிற இடத்துல பார்த்தோம் அப்படின்னா தொட்டி தான் கட்டி விட்டுருப்பாங்க. நம்ம பசங்களுக்கெல்லாம் மாஷா அல்லாஹ் தண்ணி சுபஹானல்லாஹ் அவன் அப்படி குளிக்கிறான். எங்களுக்கு என்னன்னா தொட்டி கட்டி விட்டுருப்பாங்க. ஒழு செய்யறதா இருந்தால் தொட்டியில் அப்படி கொண்டு தான் தண்ணி எடுக்கணும். எல்லா நேரமும் தொட்டி ஃபுல்லாக இருக்காது. திடீர் காவாசி தொட்டி இருக்கும், உள்ள அப்படி விட்டு என்ன செய்வோம், எடுப்போம். பார்த்தா ஜுப்பால அழுக்காயிரும். சில நேரங்கள் துவைக்கிற சுத்தி உட்காந்து தான் துவைக்கணும். துவைக்கிற இடத்துல தண்ணி போனால் தண்ணி நிற்கும். அப்படிலாம் பல அசௌகரியங்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா அப்படிலாம் சிரமப்பட்டாலும் இன்னைக்கு மாஷா அல்லாஹ் அந்த சிரமங்களுக்கு மத்தியில் இன்னைக்கு நம்ம இந்த ஃபீல்டில் நிற்கிறோம். இந்த ஃபீல்டில் நம்ம வந்து நின்று நம்ம ஒர்க் பண்ண முடியுது அப்படின்னா எல்லா சிரமங்களும் அந்த கல்லூரியில நமக்கு ஒரு அனுபவம், அது ஒரு தர்பியத், அது ஒரு ட்ரைனிங், அது ஒரு இராணுவ பயிற்சியாக நாங்கள் எடுத்துக்கொண்டதனுடைய விளைவு இன்னைக்கு நல்லா இருக்கு. எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்படிலாம் சிரமப்பட்டதுக்கு போக இன்னைக்கு மாஷா அல்லாஹ் பார்த்தா என்ன ஒரு அற்புதம். நம்ம பிள்ளைங்க இந்த டைல்ஸ்ல, குளுமையான டைல்ஸ்ல கூட ஃபேன் இல்லாம தூங்க மாட்டுறாங்க. அந்த மாதிரி என்ன செய்யறாங்க. சில நேரங்கள் நான் பார்ப்பேன், என்னடா கரண்ட் பில் இப்படி தாறுமாறா ஏறிக்கிட்டே இருக்குது, நம்ம போய் ஆஃப் பண்ணாலும் பசங்க சங்கட்டப்படுவாங்களே, அப்ப நைஸா யாரோ ஒருத்தர் அப்படியே உள்ள போய் ஃபேனை மட்டும் ஆஃப் பண்ணி விட்டுருங்க, நல்லா குளுமையா தானே இருக்குது. நம்ம ஆட்கள் என்ன செய்வாங்கன்னா பெட்ஷீட்டையும் ஃபுல்லா பொத்திக்குவான், பெட்ஷீட்டை பொத்திட்டு ஃபேனை போட்டு தூங்குவான். அதுதான் நம்ம நம்ம ஸ்டைல். இந்த மாதிரி ஒரு அற்புதமான கல்லூரின்றதுக்காக சொல்ல வரேன். இது ஒரு சொர்க்கம் மாதிரி அல்லாஹ் தஆலா நமக்கு இதை கொடுத்துருக்கிறான். இதை பேணி பாதுகாக்கணும். இது கிளீனிங்கா இருக்கட்டும், மற்ற மற்ற விஷயங்களா இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம பேணி பாதுகாக்கணும். நான் அடிக்கடி இந்த மதரசாவுக்கு வெளியே நின்று அப்படியே ரசிப்பேன். எவ்வளோ அழகான கல்லூரி அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கிறான். நம்ம ஒரு ஃபகீர், நம்ம ஒரு ஏழை, ஆனா இந்த ஏழைக்கு அல்லாஹ் தஆலா இவ்வளவு அழகான மதரசாவை கொடுத்துருக்கானே, இது ஒரு சொர்க்கமாச்சே அப்படின்னு நான் பார்த்து ரசிக்கிறது உண்டு. இப்ப எதனால அப்படிப்பட்ட அற்புதமான கல்லூரி இன்றைக்கு தொடர்ந்து சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஹாஜி அண்ணன் அவர்கள் நமக்கு எல்லா விதத்திலையும் சப்போர்ட்டாக, நீங்க நமக்கு எல்லா விதத்திலையும் ஒரு உந்துதலாக, ஊக்கமாக, எந்த விஷயத்திலையும் அப்செக்ஷன் கிடையாது, நல்லா பண்ணுங்க, நல்லா கொண்டு போங்க, அந்த ஒரு இதோட நமக்கு ஊக்கமாக இருக்கிறாங்க. அதே போன்று ஜரீனா அம்மா அவர்களும் அவங்க சமீபமாக தான் நம்முடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. உடனே யூடியூப் பார்த்துட்டு உடனே ஃபோன் அடிக்கிறாங்க, இன்னைக்கு பார்த்தேன் இந்த வீடியோவை பார்த்தேன், அந்த வீடியோவை பார்த்தேன், அப்படியே கண்ணு கண்ணுல இருந்து தண்ணி வந்துருச்சு, துவா செய்யறேன் அப்படின்லாம் அவங்களுடைய அந்த வார்த்தைகள் வந்து நம்முடைய கல்லூரி இன்னும் சிறப்பாக அடுத்த கட்டத்தை நோக்கி இன்ஷா அல்லாஹ் நம்ம மாணவர்கள் ரொம்ப திறமையானவர்களாக, ஆளுமை மிக்கவர்களாக, ஒரு மல்டி டேலண்ட் பர்சனாக உருவாக்கணும், உருவாகணுன்ற அந்த உந்துதல் ஏற்படுது. அப்படிப்பட்ட அற்புதமான கல்லூரியை நமக்கு கட்டமைத்து கொடுத்து இன்னைக்கு சிறப்பாக நடப்பதற்கு நமக்கு வழிவகை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஹாஜியன் அவர்களுக்கு இந்த நேரத்துல ஜஸாக்குமுல்லாஹு ஹைரல் ஜஸா, அல்லாஹ் அவர்களுக்கு எல்லா விதமான ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹ் தஆலா தர வேண்டும். இன்னும் அவருடைய பொருளாதாரத்துல பரக்கத் செய்யணும். எந்தவித கண் திருஷ்டி, எந்தவித போட்டி பொறாமைகள்னால எந்த பாதிப்பு இல்லாம அப்படி நிக்கணும். அவங்க அமீர் அலிஜி அவங்க அவங்களால இவங்க பெரிய அளவுல இன்னைக்கு பிசினஸ்ல ஜொலிக்கல. தன்னுடைய hard work twenty four bar seven பிசினஸ்லயே தன்னை வந்து ஐக்கியப்படுத்தி கொண்டு இந்த ஃபீல்ட்ல எப்படியாவது உச்சத்தை அடையணும் அப்படின்னு அவங்க கார் பிசினஸ்ல இறங்குனாங்க. இன்னைக்கு மாஷா அல்லாஹ் தமிழகமே உலகமே திரும்பி பார்க்கிற அளவுக்கு இன்னைக்கு பூம் கார்ஸ் அது வளர்ந்து நிக்குது இன்ஷா. இன்னும் பல பிரான்ச்சுகள், அந்த பிரான்ச் ஓபன் ஆயிட்டே இருக்குது. இன்னைக்கும் வந்து அவங்க ஒரு பெரிய சேர்மன், ஒரு ஓனரா இருந்தாலும் இன்னைக்கும் தன்னுடைய ஃபீல்டு ஒர்க்கு, தனக்கு கீழே இருக்கிற லேபரை எப்படி தட்டி கொடுக்கணும், அவனை எப்படி ஊக்கம் கொடுக்கணும், அவனை எப்படி வேலை வாங்கணும், அவனுக்கு ஒரு கஷ்டம்னா நம்ம எப்படி அவன்கிட்ட அவனை நம்ம அணுகணும்னு சொல்லி பல பாடங்களை பிசினஸ் ரீதியா அவங்கள்ட்ட கத்துக்கொள்ளக்கூடிய பாடங்கள் நிறைய இருக்குது. இன்னும் கனவு கற்பனைகள் இருக்கு. சார் மதரசா இதோட இருக்கக்கூடாது, இன்னும் அடுத்தடுத்து இந்த மதரசா விரிவடையணும், ஃபியூச்சர்ல இந்தந்த மாதிரிலாம் பிளான் பண்ணணும், பெண்கள் மதரசா ஆரம்பிக்கணும், இப்படி பல கனவு கற்பனைகளோடு அல்லாஹ் அவங்க இருக்கிறாங்க. அவங்க அத்தா மாதிரியே அல்லாஹ் தஆலா அதை போன்ற அவங்க தா அவருடைய தந்தையை போன்று இன்ஷா அல்லாஹ் ஒரு சிறந்த சதகத்துல் ஜாரியா, ஒரு சேவையை இந்த உலகத்துல தாங்கள் வாழக்கூடிய காலத்துல செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு தரணும் என்கிற துவாவோடு.